இந்த குழினா இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, அந்த யூரினரி டேங்க் கூட இருக்குது, சிறுநீர் பாதை. அதை வந்து குழியா நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம், குழியா கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆனால் அது குழி ஆகாது. அந்த நவத்வாரங்கள்ல அந்த குழி ஆகாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நவத்வாரங்கள்னாவே என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த கண், காது, மூக்கு, வாய், சிறுநீர் பாதை, மலப்பாதை, இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். அது அல்ல. அந்த பாதைங்கிறது முற்றிலுமே தவறான பாதை. ஏன்னா நமக்கு இருக்கிற பாதையே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரெக்டா இந்த உச்சிக்குழி, அடுத்தது கரெக்டா ஆறு விரல் கடை. ஏன்னா கரெக்டா நமக்கு நாலு ஜான் தான் உடம்பு வந்து நாலு ஜான் தான். மேல இருக்கக்கூடிய அந்த தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் நாலு ஜான். ஒரு ஜானுக்கு பன்னெண்டு விரல் கடை. இந்த பன்னெண்டு விரல் கடையில ஆறு ஆறு விரல் கடை வச்சீங்கன்னா உச்சிக்குழி, அதே மாதிரி நெற்றிக்குழி, வாய்க்குழி, அடுத்தது தொண்டைக்குழி, அடுத்தது மார்புக்குழி, அடுத்தது விழா எலும்பு குழி, அடுத்தது வயிற்றுக்குழி, அடுத்தது தொப்புள் குழி, அதற்கு அடுத்தது மர்மக்குழி. சிக்ஸ் பேக் வச்சிருந்தா நமக்கு அது தெரியும். நமக்கு அது தெரியாதனால நமக்கு அந்த வயிற்றுக்குழி எல்லாம் தெரியறது இல்லை. ஆனால் அது குழிப்பகுதி தான்.